السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله.
உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலம். வழமை போன்று அன்றும் தமது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி மக்களின் நிலைப்பாடுகளை அறிந்து கொள்வதற்காக இரவு நேரத்தில் மாறு வேடத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உதவியாளரான அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த நேரத்தில் அமீருல் முஃமினீன் அவர்களுடன் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். வருகின்ற வழியில் தெருவோர முனையிலிருந்த ஒரு குடிசை வீட்டுக்குள்ளிருந்து தாயும் மகளும் பேசிக் கொண்டிருக்கும் சப்தம் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காதுகளுக்கு தெளிவாகவே கேட்கிறது. ஆண் துணை இல்லாமல் வாழ்வாதாரத்தை நடாத்திக் கொண்டிருக்கும் அந்த தாய் தன்னுடைய மகளை பார்த்து சொல்கிறார், நாளைய தின எமது வியாபாரத்திற்கான பால் எம்மிடத்தில் குறைவாகவே இருக்கிறது, அதில் சற்று நீரையும் சேர்த்து கலந்துவிடு. தாயுடைய இந்த கட்டளையை கேட்டவுடன் அந்த ஏழை பெண் தன்னுடைய தாயை பார்த்து சொல்கிறார், இன்ன அமீரல் முஃமினீன் அமரன் நாஸ் அல்லா யுசாபல் லப்னு பில் மா. இது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலம். பாலிலே நீரை கலந்து விற்பனை செய்வதை தடை செய்து அவருடைய அறிவிப்பாளர் மக்களுக்கு மத்தியில் அறிவித்தல் செய்திருப்பதை நீங்கள் அறியவில்லையா? தன்னுடைய மகளை பார்த்து அந்த தாய் சொல்கிறார், ஃபஇன்னகி ஃபீ மௌதிஇன் லா யராகி உமர் வலா முனாதி உமர். இந்த இடத்தில் இந்த நேரத்தில் உன்னையோ என்னையோ அந்த உமரும் பார்க்கவில்லை, அவருடைய அறிவிப்பாளரும் பார்க்கவில்லை. நீ அந்த பாலிலே நீரை கலந்துவிடு. தாயுடைய இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் அந்த தாயை பார்த்து அந்த ஏழை பெண் சொல்கிறார், வஇன் கான அமீருல் முஃமினீன் லா யரானா வரப்பு அமீருல் முஃமினீன் யரானா. உங்களையோ என்னையோ அந்த அமீருல் முஃமினீன் உமர் பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் அந்த உமருடைய ரப்பு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உதவியாளர் அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, இந்த வீட்டிற்கு அடையாளமிட்டு விடுங்கள், நாளைய நாள் இவர்களை சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து சென்று விடுகிறார்கள். மறுநாள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மக்களை அழைக்கிறார்கள். மகன்மார்களை பார்த்து கேட்கிறார்கள், உங்களில் யாருக்காவது திருமணம் முடிப்பதற்கான தேவை இருக்கிறதா? சொல்லுங்கள், நான் முடித்து வைக்கிறேன். அந்த நேரத்தில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன் வருகிறார்கள். தன்னுடைய மகன் ஆசிமை பார்த்து உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன இடத்தில் இருக்கும் குடிசை வீட்டு பெண்தான் என்னுடைய மருமகள்.
அழைத்து வந்து திருமணம் முடித்துக்கொள். குடிசை வீட்டிலே பால் விற்பனை செய்து கொண்டிருந்த ஒரு ஏழை தாயின் மகள், ரோம் பாரசீகத்தை எல்லாம் அச்சுறுத்தி ஆண்டு கொண்டிருந்த அந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டு மருமகளாகிறார். அங்கே அழகோ அறிவோ பார்க்கப்படவில்லை, பணமோ பொருளோ பார்க்கப்படவில்லை, குலமோ கோத்திரமோ பார்க்கப்படவில்லை. இறை அச்சத்தின் உச்சத்தில் இருந்த அந்த உள்ளம் மட்டுமே பார்க்கப்பட்டது. இருவருக்கும் திருமணம் முடித்து வைக்கப்பட்டு அந்த தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை கிடைக்கிறது. பிற்காலத்தில் அந்த பெண்ணுக்கு மகனாக பிறக்கிறார் வரலாற்றில் இரண்டாம் உமர் என்று புகழாரம் சூட்டப்பட்டிருக்கும் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.